வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனுங்க. வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு சீலிங். சூப்பர் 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 Maadu. Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது.
கேட்டியா பாய்? சின்ன பிள்ளை உடனே பார்த்து வலிக்க இருக்கியானா?
வரக்கூடிய மாட்டுக்கு டிபன் கடை சார்பாக, தமிழ்ச்செல்வன் டிபன் கடை சார்பாக ஒரு சில்வர் பானை, நமக்குரிய சார்பாக ஒரு பட்டுச்சேலை. Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்று
நூத்தி இருபத்தி மூணு டி ஷர்ட் வெளியே போங்க.
அருமையான ஒரு காலை வெற்றி பெற்றது.
நீங்க எதுக்கு இங்க நிக்கிறீங்க?
அடுத்து வரக்கூடிய டைனிங் டேபிள்.
எடு எடு எடு, நல்ல Maadu.
மதுரை மாவட்டம் அண்ணா நகர் பிரே Maadu.
கட்டையை அடிச்சுட்டு வந்துடு.
வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்.
இது மாடும்
வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் Maadu. அண்ணா நகர் பிரேமல Maadu. சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. Maadu சூப்பர், Maadu சூப்பர். Maadu வெற்றி பெற்றது.
ரொம்ப பிடிச்சி போடாத.
அண்ணா அண்ணா இந்த மஞ்சள் பண்ணி போட்டு எல்லா பேருமே ஒரு டைனிங் டேபிள்.
பாதுகாப்பு
வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்.
வெளியேத்துனாங்க, தொப்பிக்காரனை வெளியேத்துங்க.
நமப்பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை.
நிஜாமாக்கு இருக்கா?
நமப்பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி தம்பி, தம்பி ஒரு ஆள் படி. Maadu சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது.
ஏ அந்த பையனை வெளியேத்துப்பா, பிளே பண்ணிட்டு இருக்கான் பாரு.
Maadu வெற்றி பெற்றது. திமுக வழக்கறிஞர் ஆ நீலமேகம் அவர்கள் Maadu.
அட ரெண்டாவது
திமுக வழக்கறிஞர் நீலமேகம் Maadu. ஒரு சீலிங் ஃபேனு, சீலிங் ஃபேனு.
சொல்லு பாய், பப்ஸ் வாங்கிட்டு வந்து
நமப்பிரியா வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு சேரு. நமப்பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை. நமப்பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை. தம்பி ஒரு ஆள் புடியா. இல்ல இல்ல இல்ல. Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது. மருத்துவ மருத்துவ பரிசோதனை கொஞ்சம் மாடுகளை வேகமா அனுப்பிச்சுடுங்க சார். Maadu பெருமாடு பின்னாடி வந்து Maadu இல்ல. மருத்துவ வரக்கூடிய மாட்டுக்கு சலி பிஸ்மிலா மட்டன் சாலிபா சார்பாக ஒரு பானை, நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை. சூப்பர் Maadu, சூப்பர் Maadu. யாரோ Maadu பிரிவு வந்து மாட்டை நில்லுங்க.
தேவையில்லையா பாய்?
Maadu வெற்றி பெற்றது.
ஆளை
Maadu வெற்றி பெற்றது. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை.
விழா கமிட்டியார் Maadu அங்க போயிடுச்சுங்க.
கொத்தப்பட்டு எஸ்கேஜி குரூப்ஸ் அப்புக்குட்டி Maadu. வரக்கூடிய மாட்டுக்கு நம்ம கேடிஆர் அண்ணன் சார்பாக ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை.
Maadu சூப்பரா படிக்கும்
Maadu வெற்றி பெற்றது. அண்ணா
பாய்.
விழா கமிட்டியார் Maadu அந்த பக்கம் போயிடுச்சாங்க இருக்கு. கட்டியாச்சா?
Maadu சூப்பரா படிக்கும்.
Right right. அடுத்து அடுத்து விடுங்க விடுங்க. இந்த எல்லாருமே இங்க வந்து தேங்குறாங்க, எதுக்குன்னு தெரியல.
அண்ணா மாட்டுக்கு குக்கர் கொடுத்து விடுங்க.
செவலை குரூப்ஸ் டிஷர்ட், இந்த மஞ்சள் கலர் பனியனு. ஏ அப்பா இங்க எதுக்குப்பா நிக்கிறாங்க எல்லாரும்?
வரக்கூடிய Maadu நான் கடவுள் கீர்த்தனா Maadu. நான் கடவுள் திருநங்கை கீர்த்தனா Maadu. ஒரு தங்க காசு. வரக்கூடிய மாட்டுக்கு நான் கடவுள் கீர்த்தனா Maadu. ஒரு சீலிங் ஃபேனு. வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை.
அவர் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிடுவார்ல.
வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை. தம்பி புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் ரங்கராஜபுரம் கருப்பு.
ஏன் பாய்? ம்
காலைல எவ்வளோ பேர் போனாங்க பத்தியா ரோட்டில்?
எப்பா ரோஸ் கலர் சட்டை ஓ மாட்டை பார்க்க வந்தியா, போட்டோ எடுக்க
ஆ ஆமாம் பாய்.
நான் லைக் போட்டுட்டே இருந்தேனே.
வந்தியா? வெளியேத்துங்க அந்த பையனை, அந்த கலர் பையனை வெளியேத்துங்க.
லைவ் போட்டு வந்தியா? நான் இரு
அண்ணே டேய் டேய் தம்பி டேய் தம்பி பாதுகாப்பு எல்லா பேருமே அப்படியே பின்னாடி வாங்க.
அவங்க ஒரு அன்னதானம் போட்டுருந்தாங்க, உள்ள போய் சாப்பிட்டுட்டே இருந்தேன் காலைல.
அரவிந்த் அங்க இருக்க எல்லா பேருமே கவுத்து வந்து பின்னாடி.
நான் வாங்க போவான்னு சொல்றேன்.
ப- பனியன் நம்பர் நூத்தி முப்பத்தி ஒன்பது.
ஐயோ வேணான்ட்டு.
பனியன் நம்பர் நூத்தி முப்பத்தி ஒன்பது.
பாரு, உன் கூட சேர்ந்து அவனு இந்தா என்னடா சோறு எப்படா சாப்பிட்டா?
பராமரிப்பு இங்க யாரும் வேணாம்ட்டாங்க. தம்பி உள்ள பராமரிப்பு இங்க யாரும் வேண்டாம், பின்னாடி போங்க. பராமரிப்பு போங்க, இல்லாட்டி வெளியில போயிருங்க.
இட்லியோட இட்லி பொங்கலோட
இட்லி, பொங்கல், ஊத்தாப்பம்,
ஊர் பெரியவங்க சார்பாக சொல்றாங்க, பராமரிப்பு உள்ள வேண்டாம், பின்னாடி பராமரிக்க போங்க, இல்லாட்டி உள்ள இருக்காதீங்க.
சக்கரை பொங்கல்,
ஏய் அந்த டவர் நீ ஓரப்பட்டு
சாம்பார் பிச்சிருச்சு.
அநியாயமா கொலை பண்ணிட்டு போட்டுட்டு நான் நின்றது காத்து
சொல்றேன்.
அது சாப்பிட்டு லாஸ்ட்ல ரெண்டாவது போலாம் இருந்துச்சு, இவன் வேணான்ட்டு லேட் ஆயிருந்தா
மாடுபிடி வீரர்கள் வீரர்கள் வந்து முன்னாடி தவிர எல்லா பேருமே பிறவாடி வாங்க. அந்த மஞ்சள் கொடி போட்டுருக்க எல்லா பேருமே பிறவாடி வாங்க. அடுத்து வரக்கூடிய மாடு திண்டுக்கல் மாவட்டம் பெரிய குப்புசாமி மாடு. அந்த மாட்டுக்கு ஏழு ராஜா சார்பா ஒரு குக்கர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
தங்க தம்பி.
ஓடாதுடா. ஆமா,
ஏன் பாய்
தம்பி குக்கர் கொடுத்துரு, மாட்டுக்கு ஒரு குக்கர் கொடுத்துவிடு, ஒரு குக்கர் கொடுத்துரு. அப்புறம் வாங்க.
பிரேம் மாடு
இங்க இருக்கியா? அங்கே
அங்கே ஓகே.
தம்பி, இந்த மத்த யூனியன் வெளியில போங்க, மத்த யூனியன் வெளியில போங்க, உள்ள நிக்காத, வெளியில போ.
அட சீட்டா.
பையன்
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் பிரவீன் மாடு. மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் பிரவீன் மாடு. மாவட்டம் வெளிச்சநத்தம் கொட்டலைக்கு செபஸ்தியர் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி காசு. நமப்பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை. நமப்பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றாங்க. முன்னாடி வாங்கி சார், பிரைஸ் முன்னாடி வாங்கி விட்டுரும். அடுத்து வரக்கூடிய மாடு தில்லை மாடு. கொட்டப்பட்டு கொட்டப்பட்டி தானவர்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். நமப்பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை. மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்ணா பேரை கொடுங்க, சீட்டை கொடுங்க.
வச்சுக்கலாம்.
அண்ணா வரக்கூடிய மாடு தம்பி கைத்த முன்னாடி வந்தா எப்படி தம்பி மாடு வைப்பா? வரக்கூடிய மாடு ஒரு குக்கர் கொடுத்து விடியா. ஏன் ராஜா சார்பா ஒரு குக்கர் கொடுத்து விடு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை கொடுத்து விடு.
டேய் முட்டாயிட்டா ஏன் போட்டு வந்துருக்கா?
மரவட்டி ஆரோக்கியம் சார்பாக டைனிங் டேபிள். மரவட்டி ஆரோக்கியம் சார்பாக டைனிங். தம்பி ஒரு ஆள் புடா தம்பி, தம்பி ஒரு ஆள் புடி. இன்னும் கொஞ்சம் தூரம். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு கிருஷ்ண பணமாக்க சார்பாக சில்வர் பானை. வரக்கூடிய மாடு சில்வர் பானை.
அந்த ஐம்பது யாருமே இந்த வெளியில இல்ல.
நமப்பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. தம்பி கைத்தை பிடிச்சி பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். ஜோசப் கொடால்படி சார்பாக ஒரு டைனிங் டேபிள். இல்ல மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. பூதகுடி ராமகோனார் அஜித் மாடு. வரக்கூடிய மாடு பூதகுடி ராமகோனார் அஜித் மாடு.
கழட்டி போடுடா.
ஏ மாட்டுக்காரரே, அண்ணாக்காரரே, ஏன் போயா?
ஏய் கழட்டி போடுவேன். அது இல்லடா.
வெள்ளிக்காசு கொடுத்துருவேன். சுந்தரராஜ பெருமாள் கோவில் மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு குத்து விளக்கு.
டேய் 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 எப்படி ஆமா
சுந்தர காலை ஒரு குத்து விளக்கு. காலை வெற்றி பெற்றது. கால்வண்டியின் சார்பாக ஒரு வயர் கட்டிலு, நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. அருமையான சூப்பர் நல்லபடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று வெளியே அனுப்பிச்சுடுயா. பின்னாடி போய் பராமரிப்புக்குள்ள ஆடியன்ஸ் வெளியே அனுப்பிச்சுடு. திண்டுக்கல் மாவட்டம் பிள்ளையார் ஓம் சக்தி கிளேசர் மாடு ஒரு அண்டா. ஆரியன் கண்ணன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. ஏய் ஏய் தம்பி, ஏய் அவனை வெளியே அனுப்பிச்சுடுங்க.
இது காண்டாமிருகம்.
கொடுக்கலப்பா. பேரை கொடுக்காம போறீங்கப்பா. சேட்டாம்பட்டி மாடு அவருக்கு அவருக்கு ஒரு சேர் கொடுத்துருங்க. சங்கிலி கருப்பு கோவில் மாடு ஆர்டிஎம் கண்ணன் வழங்கும் ஒரு அண்டா.
எல்லாமே இருக்கு.
ஒய்யார் ஆடியோ மாடு நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை. பிஎம்எஸ் பாக்கியம் வழங்கும் ஒரு வயர் கட்டிலு. அருமையான பிரியா, சூப்பர்யா. அது ஒரு ஆள் அழகா பிடிக்கிறீங்க மாடு. அறுபத்தி ஆறு மேட்டுப்பட்டி முத்தாலம்மன் கோவில் மாடு.
நல்லா ஏய், நல்ல மாடா.
அறுபத்தி ஆறு மேட்டுப்பட்டி முத்தாலம்மன் கோவில் மாடு வரக்கூடிய காலைக்கு ஒரு சேரு, ஒரு சேரு நம்ம பிரியா சலங்கும் ஒரு பட்டு சேலை.
ஏ நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு.
நம்ம பிரியா சலங்கும் ஒரு பட்டு சேலை, ஒரு சேர் ஒண்ணு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
எந்த மாடு?
ஏய் ஏய்.
ஆ
காமாட்சி அம்மன் சிவன் மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு நாம் சிக் தபா ஒண்ணு.
மாடை பார்த்துட்டியா? அது மாதிரி ஏன் இருக்கு?
கார்வை நாம் சிக் தபா ஒண்ணு. ஆர் கே மகாலட்சுமி வழங்கும் நாம் சிக் தபா ஒண்ணு.
வாங்குற
மாவட்டம் ராம் மனோஜ் மாடு மெண்டோ சவரை மாடு.
தலையை எங்கிட்ட வச்சு நில்றா உதயமா.
டீ சட்டை வாங்கு, டீ சட்டை வாங்கு.
நாட்டின் பெயர் மெண்டோ சவரை. விஜயன் சார்பா ஒரு சில்வர் பானை, நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. மாடுபிடி வீரர் வெற்றிய காலைக்கு பரிசு Priya oil store dining table ஒண்ணு. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு. ஏ ஒரு ஆள் பிரியப்பா, மாட்டு கொடுத்துருங்கப்பா, மாட்டு கொடுத்துருங்க. அடுத்து வரக்கூடிய காலை திருச்சி மாவட்ட பிரகாஷ் எஸ்பி காரி மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு அஞ்சு மணி வட்டா ஒண்ணு.
நல்ல மாடா இருக்கு.
நம்ம பிரியா சார்பா ஒரு சேலை ஒண்ணு. அஞ்சு மணி வட்டா ஒண்ணு, நம்ம பிரியா சார்பா ஒரு சேலை ஒண்ணு. காலை வெற்றி பெற்றது.